அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தமிழகத்தில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இதற்கு எதிராக போராட்டத்தில் குதித்து பாஜகவினரை காவல்துறை கைது செய்த நிலையில் தன்னை தானே சாட்டையால் அடித்துக்கொண்டு தனது எதிர்ப்பை மேலும் பதிவு செய்தார். இந்த நிலையில் பாஜகவின் மகளிரினர் திமுக அரசை கண்டித்து கண்களை துணியால் கட்டிக்கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு பாஜகவின் மகளிர் அணியை பாராட்டியுள்ளார் அண்ணாமலை. அதோடு திமுக அரசின் இது போன்ற அடக்குமுறைக்கு ஒரு நாளும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக இருக்கிறது. அதனால் இந்த விவகாரத்தில் பாஜக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்றும் அண்ணாமலை ஒரு ஆவேச தகவல் வெளியிட்டுள்ளார். ஆனால் இப்படி அண்ணாமலை ஒரு பதிவு வெளியிட்ட நிலையில் உதயநிதி வெளியிட்டுள்ள பதிவில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை கொடுக்க திட்டத்தை விரிவுபடுத்தப் போவதாக தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாடு அரசோட புதுமை பெண் திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் இரண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு லட்சம் மாணவிகள் பயன்பெற போறாங்களாம். அதோடு கூடுதலாக எழுபத்தி ஐயாயிரம் மாணவிகள் இந்த கல்வி உதவித்தொகை திட்டத்தில் இணைக்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தமிழ்நாடு முழுக்க விஸ்வரூபம் எடுத்துள்ள இந்த நேரத்தில் இப்படி இன்னும் கூடுதலான மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறதாக சொல்லி இந்த விவகாரத்தோட வீரியத்தை குறைக்கும் முயற்சியாக இந்த செய்தியை வெளியிட்டுள்ளார் உதயநிதி ஸ்டாலின். ஆனால் இந்த நேரத்தில் நேற்று நடிகர் விஜய் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்கு எதிராக ஆளுநர் ரவியை சந்தித்து மனு கொடுத்தவர். அதையடுத்து திமுக அரசுக்கு எதிராக தான் வெளியிட்டுள்ள ஒரு கடிதத்தை தனது கட்சியினர் மூலம் வீடு வீடாக கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டார் விஜய். ஆனால் அப்படி விஜய் கட்சியினர் சென்னை தீநகர் பகுதியில் உள்ள வீடுகளில் கடிதம் கொடுத்ததை காவல்துறை தடுத்ததோடு அவர்களை கைதும் செய்துள்ளார்கள். அதையடுத்து எங்கள் கட்சியினரை எப்படி கைது செய்யலாம் என்று அதை தட்டி கேட்க சென்ற விஜய் கட்சியின் புஷி ஆனந்தையும் கைது செய்து கல்யாண மண்டபத்தில் அடைத்து விட்டார்கள். இப்படி முதல் முறையாக தனது கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் கைது செய்யப்பட்டது நடிகர் விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதையடுத்து ஜனநாயக முறைப்படி பெண்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு நோட்டீஸ் கொடுத்த என் கட்சியினரை கைது செய்தது கண்டிக்கத்தக்கது என்று ஒரு அறிக்கை வெளியிட்டார் விஜய். பின்னர் நேற்று மாலை விஜய் கட்சியின் பெண் நிர்வாகிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். அப்போது அவர்களுக்கு கால் பண்ணிய விஜய், கவலைப்படாதீர்கள், நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன் என்று அவர்களை ஆறுதல் படுத்தும் வகையில் பேசியிருக்கிறார்.